UsthadhPeerMohamedSathaki அப்படிங்கக்கூடிய கம்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதரசா, பெண்கள் மதரசா, அந்த மதரசாவுக்குள்ள பிரின்சிபலாக இருக்கக்கூடியவர் தான் இந்த உஸ்தாத் முகமது சித்திகி, பீர் முகமது சித்திகிங்கக்கூடியவர். அவர் ஒரு வலைத்தளத்தில் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னான்னா, ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டுறார். ஹதீஸ் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், முகமது நபி அவர்கள், அவர்கள் மனைவிகள், அவங்க கூட இருக்கக்கூடிய ஜெனரல்ஸ், இவங்கெல்லாம் அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களெல்லாம் பதிவிட்டிருப்பாங்க. நமக்கு குரானில் சில விஷயங்களுக்கு தெளிவு கிடைக்காட்டாச்சுன்னா இந்த ஹதீஸிலிருந்து அதுக்கு தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் அந்த மதத்துக்குள்ள ஒரு நம்பிக்கை. அப்போ இது எப்படி குரானுக்கு என்ன முக்கியத்துவம் உண்டோ அதே முக்கியத்துவம் இந்த ஹதீஸுக்கும் உண்டு. இந்த புஸ்தகத்தில் இப்படி இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் இரண்டு பேரை நகர நெருப்பு நரக நெருப்பிலிருந்து காப்பான். யாரை காப்பான்? இந்தியாவை எவன் படையெடுத்து வெற்றி கொள்கிறானோ அவனை காப்பான். இந்த நாட்டுக்கு மேலே இவ்வளவு ஆண்டுகாலாக தொடர்ந்து நடக்கக்கூடிய படையெடுப்புகளுக்கெல்லாம் ஆதாரம் வந்து இந்த ஹதீஸ் தான். இவன் ஏன் இவ்வளவு வருஷமாக படையெடுத்துக்கிட்டு வரேன்? ஒவ்வொரு நாட்டில் போனால் நூறு இரநூறு வருஷம் வருஷம் படையெடுப்பான். ஆனால் இந்த நாட்டுக்கு எதிராக மட்டும் ஏன் அலையலையாக படையெடுத்து வர்றாங்கன்னா, இது இந்த அடிப்படை மத நம்பிக்கையில் வரக்கூடிய படையெடுப்பு. ஸோ இந்த நாட்டை ப பிரிக்கக்கூடிய நேரத்தில் ஜின்னா பயன்படுத்தினது இதே ஹதீஸ். இந்த நாட்டில் வந்து திப்பு சுல்தான் வந்து படையெடுக்கக்கூடிய நேரத்தில் அவன் பயன்படுத்தினது இதே ஹதீஸ். இதே ஹதீஸை தான் முகலாய மன்னர்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ காலங்காலமாக சில மத வாசகங்கள் இந்த மாதிரியான பயங்கரவாத செயலுக்கும் இந்திய எதிர்ப்பு செயலுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த விஷயத்தை தான் நான் மேற்கோள் காட்டி சொன்னேன். இந்த பாருங்க, இந்த ஹதீஸை இவரும் மேற்கோள் காட்டுறாரு. ஏற்கனவே இந்த ஹதீஸ் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு வரலாறு இருக்கு. மறுபடியும் இதை நம்ம இந்த நாட்டில் வளர விட்டோம்னா நம்ம நாட்டோட பாதுகாப்பு என்னாகும்? இந்த கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். இந்த கேள்வியை முன்வைத்தது தவறு. நீ இங்க ஹதீஸை எப்படி கோட் பண்ணலாம்? நான் ஹதீஸை கோட் பண்ணல, முஸ்தாது பீர் முகமது கோட் பண்ண ஹதீஸைத்தான் நாம் திருப்பி மேற்கோள் காட்டுறேன். ரெண்டாவது, அப்படியே நான் ஹதீஸை கோட் பண்ண என்ன தப்பு? இருக்கிறத தானே நான் சொல்றேன். இல்லாத ச பிரச்சனையை வைத்தே சனாதனம் ஒழிக்க வேண்டும்னு நீங்க பேசுறீங்க. சனாதனம்னா என்னன்னு சொல்றான்னா இன்னைக்கு வர ஒரு பையனும் அதுக்கு விளக்கம் சொல்ல எனக்கு. ஆனா இருக்கிறத சொன்னா தப்பு, இல்லாததை சொல்லியாச்சுன்னா ரைட் ராயெல்லாம் வந்து நீங்க துணை முதல்வராக கூட இந்த மாநிலத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொன்னா இந்த நாட்டோட நிலைமை எப்படி இருந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்றார், நான் வந்து கிலாஃபத் ஆட்சியை வந்து மீண்டும் இங்கே கொண்டு வரணும் அப்படிங்கிறார். இந்த கிலாஃபத் ஆட்சிங்கக்கூடியதை உலகத்தில் இருக்கக்கூடிய அரேபியர்கள் உட்பட முஸ்லீம்கள் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து முதல் உலக யுத்தத்தோட முடிவுக்கு கொண்டு வந்தது. ஏன்னா உலகம் முழுவதும் இது மத பிரச்சனையை ஏற்படுத்துதுன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஒரு கிலாஃபத்துக்கு குடைக்கு கீழே அவங்க அந்த கிலாஃபத்து சட்டத்துக்கு கீழே வரணும் அப்படின்னு சொன்னான்னா, டாக்டர் அம்பேத்கர் எழுதின சட்டம் இந்த நாட்டில் இனிமேல் இருக்க முடியாது இந்த கிலாஃபத் ஆட்சி வந்தால். அப்போ இந்த நாட்டின் சட்டம் தூர எறியப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க.
அப்போ இப்படியெல்லாம் ஒருத்தன் பேசியிருக்கான்னு நம்ம வந்து மேற்கோள் காட்டினா நம்ம மேலே கேஸ் போடுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த நாடு, இந்த நாட்டின் காவல்துறை இந்த நாட்டின் சட்டங்களையும் இந்த நாட்டையும் பாதுகாப்பதை முக்கியமாக வச்சுருக்கா, இல்லைன்னா இதுக்கு விரோதமானவர்களை பாதுகாப்பதை தான் அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறார்களாங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது.
உங்கள் மீது புகார் கொடுத்தது யாரு? பொதுமக்கள் யாராவது?
காவல்துறையிலிருந்து தான் புகார் கொடு போட்டிருக்காங்க, அவங்களே தான் போட்டிருக்காங்க.
அவங்களேவா?
இது வந்து யாரும் புகார் கொடுத்தது இல்லை. இதில் கூட அந்த நீங்கள் அந்த எஃப்ஐஆரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இவர் பேசியதுக்கு நான் என்னென்ன விஷயங்களெல்லாம் பதிலாக சொன்னேங்கிறது அந்த எஃப்ஐஆரில் இல்லை.
ஓ.
எப்படி இருக்குன்னா, கட் பண்ணி கட் பண்ணி சில போர்ஷன் மட்டும்தான் எஃப்ஐஆரில் இருக்குது. அதே முதல்ல வந்து ஒரு அதர்மமான விஷயம் இல்லையா? நீங்கள் எல்லாம் மொத்த ஸ்டேட்மெண்ட்டையும் போட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இதுன்னு சொல்லணும். முன்னாடி உள்ளதையும் பின்னாடி உள்ளதையும் கட்டுது, இடையில ஒன்றை மட்டும் வைக்கிறதுங்கக்கூடியது இது சட்டப்படி இது சரியா? இன்னைக்கு அப்படி தான் நடந்தது. யாரும் டார்ச்சர் பண்ணல, ரொம்ப சுமூகமாக விசாரணை நடந்தது. விசாரணையில் இந்தந்த நான் இப்போ உங்கள்கிட்ட சொன்ன விஷயங்கள்லாம் நானும் விசாரணையில் சொன்னேன். சொன்னது மட்டும் இல்லாமல் என் கண் கடைசியாக நம்ம டெபோசிஷன் ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்கும்போது அவர் பேசியதைத்தான் நான் மேற்கோள் காட்டினேன் என்பது எஃப்ஐஆரில் இடம்பெறவில்லை என்பதையும் என் டெபோசிஷன் ஸ்டேட்மெண்ட்டில் நான் தெளிவாக பதிவு பண்ணியிருக்கேன். மீண்டும் விசாரணைக்கு எப்போ வேண்டுமானா அழைச்சாச்சுன்னா கூப்பிடுங்க, நான் வர்றேன் அப்படிங்கிறதையும் நான் பதிவு பண்ணியிருக்கேன்.